पूर्णब्रह्मा सौख्यधामा तूची विष्णू नरोत्तमा अर्धांगी ती ज्याची उमा तो कामारी तूच की.
இந்த ஓவியின் பொருளாவது, சுகங்களின் இருப்பிடமான நீரே பூரணமான பரம்பொருள், நீரே மானிடரில் சிறந்தவர், நீரே விஷ்ணு. எவருடைய பாதி உடலாக அன்னை உமா விளங்குகிறாளோ அந்த காமனை எரித்த சிவபெருமானும் நீரே அன்றோ என்று பாடுகின்றார். இங்கு சௌக்கியதாமம் எனப்படும் சத்தியலோகத்திற்கு அதிபதி பிரம்மன், புருஷோத்தமன் என்று சொல்லப்படுவது ஸ்ரீ விஷ்ணு பெருமான். இப்பொழுது காமனை எரித்த சிவபெருமானும் என்று மூன்று முப்பெரும் தேவர்களையும் தாஸ்கனு மகராஜ் இங்கு பாடுகின்றார். அதாவது பிரம்மாவாகவும் விஷ்ணுவாகவும் சிவபெருமானாகவும் பாபாவே விளங்குகின்றார் என்று பாடுகின்றார். அதாவது குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக என்ற ஸ்லோகத்தினுடைய மறுவடிவாக இந்த ஓவியை தாஸ்கனு மகராஜ் அமைத்துள்ளார். ஜெய் சாய்ராம்.